ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடியில் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பேத்திராகவே கேதவே நமக. ஓம் முருகா சரவணபவ குகாய நமோ. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம்னா 2025 பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கிறோம். இந்த பதிவுல பிப்ரவரி மாதத்துல கிரகங்களுடைய மாறுதல், நகர்வு, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்கு, அதனால நமக்கு என்னென்ன பலன்கள் மாறுது அப்படிங்கிறதையும், கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பிப்ரவரி மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சந்திராசிரமங்கள் என்ன அப்படிங்கிறதையும், நீங்க இந்த மாதம் வெற்றி அடைய வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படிங்கிறதையும் எல்லா விஷயங்களையும் நம்ம இதில் பார்க்கலாம். முதல்ல ராசி பலனை பார்க்கலாம். அன்பிற்கினிய கும்ப ராசி நேயர்களே, உங்க ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி மூல திரிகோணம். அதனால ஆயுள், ஆரோக்கியம், உடல்நிலை, தொழில், ஏன்னா அவரே ஜீவனஸ்தானாதிபதி, அப்ப தொழில், அப்ப எல்லாமே இந்த மாசம் மிக சிறப்பா இருக்கு. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல அருமையா வந்திருக்கார். இது ஒண்ணு. அடுத்தது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியான சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல, தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் உச்சம், கூடவே ராகு பகவான் உங்க ராசியினுடைய ராசி அதிபதியினுடைய சாரத்துல அமர்ந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா 2ஆம் அதிபதி 2, 11க்கு உண்டானவர் 4ஆம் இடத்துல, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 4, 9க்கு உண்டான சுக பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல. ரொம்ப ரொம்ப ஒரு இது வரைக்கும் நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ, என்னெல்லாம் கிடைக்காம போச்சோ, உங்களுடைய ஆசைகள் எதுவோ அது எல்லாமே இந்த மாசம் பூர்த்தியாகும். உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியினுடைய 8ஆம் இடத்தையும் ஆயுள் ஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தையும் அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல ஒற்றுமை, அமைதி, நிம்மதி இதெல்லாம் இருக்கும். தொழில முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவானும் ஆட்சி, தொழில் ஸ்தானத்திற்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அப்ப இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாதம். இருந்தாலும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியான கலசஸ்தானம், வியாபாரம், கூட்டுத்தொழில், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 12/2/25 வரைக்கும் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கார். 7ஆம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால மனைவிக்கு, தந்தைக்கு உடல்நல குறைவு ஏற்படலாம். அவங்களுக்கு மருத்துவ செலவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது 12ஆம் தேதிக்கு மேல புதனும் சூரியனும் உங்க ராசிக்குள்ளேயே வந்துடுறாங்க. அப்ப புதன் வந்து உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும், மன்னிக்கணும், உங்க ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி புதன். உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தான அதிபதி அவர் தான். ஆயுள் ஸ்தானம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கும் அதிபதி உங்க ராசிக்கே வர்றதுனால 12ஆம் தேதிக்கு மேல பூர்வீக சொத்துக்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, வியாபாரத்துல எச்சரிக்கையா இருக்கிறது, இளைய சகோதரனிடத்துல சகோதரிகளிடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது, இளைய சகோதரனிடத்துல ஜாக்கிரதையா இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப நம்மளுடைய அவேர்னஸ் தான். நம்மளுடைய எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எச்சரிக்கையா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பாதிப்பு வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா கிரகங்கள் பாதிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லுது. நம்ம அதுபடி எச்சரிக்கையா இருந்துட்டோம் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய பணத்தை, தனவரவை யாராலும் தடுக்க முடியாது. பிரச்சனைகள் இல்லாம பார்த்துக்கிறது நம்மளுடைய வேலை. தந்தை மகனுக்கு, அதே மாதிரி முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் உண்டான ஒரு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதனால இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாரா ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்து பார்த்து பேசி யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். சரி, அடுத்தது உங்க ராசியில் இருக்கக்கூடிய, அதாவது கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பிப்ரவரி மாதத்திற்கான சுப நாட்கள், அசுப நாட்கள், யோக நாட்கள் எது எது அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்குறோம். அதே சந்திராஷ்டம தினங்களும் கீழே கொடுத்துருக்குறோம். நீங்க அதை ஒரு பேப்பரை நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி. ஏன்னா நம்ம ஒரு செயலை செய்கிறப்ப ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்ச முதலடி எடுத்து வைக்கிறது நல்லா இருந்தா தான் கடைசி வரைக்கும் அது நல்லாதான் சுகமா முடியும். அப்ப இந்த மாதம் உங்களுக்கு எந்த நாள் நல்ல நாள், எது ஆகாத நாள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா அதுல செயல்பட்டு பாருங்க. உங்களுக்கு நீங்க இந்த மாதமெல்லாம் பிரச்சனை இல்லாம அருமையா ஒவ்வொரு மாதமும் நீங்க கொஞ்சம் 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 மாறி மாறி ஒரு நல்ல நிலைக்கு உங்களால ஒரு குடும்பம் நீங்க முன்னாடி வர்றதை உங்க கண் கூட பார்க்க முடியும். ஒரு வழிகாட்டிக்காக தான் இதை கொடுத்துருக்குறோம், பயன்படுத்திக்கங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.